சென்னையில் புழலில் விநாயகபுரம் பகுதியை சேர்ந்த ஒரு 17 வயதான ஒரு 11th standard படிக்கிற மாணவி வந்துட்டு தன்னோட வீடியோக்கெலாம் இன்ஸ்டாகிராமில் ரொம்பவுமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இதுக்கு லைக் கொடுத்து பாராட்டி வந்திருக்கிறாரு சென்னையை சேர்ந்த ஒரு 24 வயசான ஒரு பையன் வந்து. அவர் வந்து ஜவுளி கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மாணவிக்கும் அந்த பையனோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக. கொஞ்ச நாளில் இது காதலாயிருக்கு. இந்த நிலையில் மாணவியும் அந்த வாலிபரும் பேசி அவங்க டிஸ்கஸ் பண்ணி ட்ரெயினில் வந்து கோயம்புத்தூர் போயிட்டாங்க. மாணவியின் தோழி ஒருத்தர் வந்து கோவையில் பெரியநாயக்கம்பாளையம் பகுதியில் வசிக்கிறதா கேள்விப்படுற மாதிரி இருக்குது. அவங்க வீட்டுக்கு போயிட்டு தங்கிக்கலாம் அப்படின்னு இந்த மாணவியும் காதலர் கூட வந்திருக்கிறதா சொல்லப்படுது. மாணவியோட திருச்சியை சேர்ந்த இன்னொரு ஃப்ரெண்டும் வந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலில் படிச்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் 4th பிளாட்ஃபார்மில் இந்த ரெண்டு மாணவிகளும் அந்த வாலிபரும் சந்தேகப்படும்படி நிற்கிறத பார்த்த ரயில்வே போலீஸார் அவங்கக்கிட்ட விசாரணை நடத்தியிருக்கிறாரு. அப்போ தான் காதல் முகத்தில் வாலிபர் கூட சென்னைக்கு இந்த மாணவி வந்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. அதுவும் இவங்க கோயம்புத்தூருக்கு சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. இதுக்கிடையே சென்னையில் இந்த மாணவியோட பெற்றவங்க வந்து தங்களோட மகளை காணவில்லையே அப்படின்னு போலீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸார் தேடி வந்த நிலையில் கோவையில் மாணவி மீட்கப்பட்ட தகவல் வந்து தெரிவிக்கப்படுது. இதையடுத்து மாணவி வந்து பெற்றவங்க கிட்ட ஒப்படைக்கப்படுறாங்க. வாலிபரை எச்சரித்து அனுப்பி வைக்கப்படுது. இன்ஸ்டாகிராம் மோகத்தில் வாலிபர் கூட சென்னையிலேருந்து இந்த மாணவி வந்து கோயம்புத்தூருக்கு வந்தது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த செய்தியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இன்ஸ்டாகிராமை யூஸ் பண்ணுற பெரியவங்களும் சரி, வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைகளையும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளையும் பாதுகாப்போடு வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.